Aaha Kalyanam சீரியலில் நம்ம கோடீஸ்வரி ஒரு பக்கம் இங்கே சித்ரா தேவியும் கௌதமியும் பரிகாரம் அப்படிங்கிற பேரில் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் இங்கே ராஜலட்சுமியோட மனசை மாத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான ஒரு கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா maha வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லவ, இந்த வீட்டில் maha இல்லைன்னா எந்த வேலையுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரிக்கிட்டேயே சவால் விடுறாங்க. நீ வேணும்னா பாருங்க, இந்த வீட்டில் ஒரு நாளைக்கு எல்லாருமே எத்தனை தடவை maha பேரை சொல்லி கூப்பிட்றாங்கன்னு பாருங்க, என் maha எவ்வளோ வேலை செய்கிறான்னு பாருங்க அப்படின்னு கோடீஸ்வரி வந்து ராஜலட்சுமி கிட்டேயே சவால் விடுறாங்க. சரி, ராஜலட்சுமி பார்க்குறனே அதையும் தான் அப்படின்னு உட்காந்துருக்குறாங்க. அதே மாதிரி suriya விலேருந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மகாவோட பேரை சொல்லி கூப்பிட்டு maha கிட்ட ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கடைசியாக சித்ராதேவியே வந்து பார்த்திங்கன்னா maha கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாங்க. சித்ராதேவி கேட்டது மட்டும் இல்லாமல் ஜோசியர் ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா விஜயோட ஜாதகத்தை கேட்கும் பொழுது நம்ம ராஜலட்சுமி கூட மகாவை தான் கூப்பிட்டு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வர சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்களே என் பொண்ணு பேரை தான் சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜலட்சுமியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இப்போ முளைப்பாரியை வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த முளைப்பாரியை முளைக்கக்கூடாதுன்னு சித்ரா தேவி வந்து பார்த்திங்கன்னா அதில் மருந்து அடித்து வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம maha வந்து பார்த்திங்கன்னா அதையும் மாற்றி முளைச்ச முளைப்பாரியை ஏற்கனவே அங்கே வச்சுட்டாங்க. முளைப்பாரியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது அது முளைச்சே இருக்குது. இது எல்லாமே நம்ம maha தான் பண்ணாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். விஜய் maha கிட்ட போயிட்டு நன்றி சொல்கிறாங்க. இதை நம்ம suriya வும் கேட்டுறாப்புல. அப்போ எல்லாத்தையுமே maha தான் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது வந்து suriya வுக்கு தெரிஞ்சிடுது. கடைசியாக ஃபாரின் கிளைண்ட்டுக்காக மகாவை டிசைன் பண்ண வைக்கலாமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம்.